அதாவது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் அரசியல் பயணத்தில் இருந்தாலும் அது ஐம்பது ஆண்டுகளை வந்து இந்த சமூகத்திற்காக போராடிக்கிட்டு அதன் உயர்வுக்காக அதன் மக்களின் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்து வந்துட்டுருக்கிற ஒரு கட்சியாக இன்றைக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆனாலும் அதற்கு முன்பாக சமூகமாக, அதாவது அகில இந்திய Devendrakula Vellalar முன்னேற்ற சங்கம் என்ற சங்கத்தின் வாயிலாகவும் அனைத்து மக்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்காக குரல் கொடுக்கிற ஒப்பற்ற தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து தலைவர் அவர்கள் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து இன்றைக்கு செவனியாக கொண்டு போயிட்டுருக்கோம். இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தில் நம்மளுடைய கட்சியின் செயல்பாடுகளை முன்னெடுத்து அரசியல் ரீதியாக நாம் எங்கே நிற்க வேண்டும், இந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி நம்மளை த குறைவாக எண்ணுகின்ற ஒரு பாங்கை வந்து மாற்றப்பட வேண்டும் என்றால் அரசியலிலே நாம் அங்கீகாரம் பெற வேண்டும், அரசியலிலே நம் பங்களிப்பு பெற வேண்டும் என்ற நோக்கோடு தான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து இன்றைக்கு செவனையே கொண்டு போயிட்டுருக்கோம். இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு நிற்கிறது. சமூக சமத்துவம் அப்படின்றது எதுக்காக அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இன்றைக்கு அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்த தாழ்த்தப்பட்ட சமூகம் வந்து அனைத்து சமூகத்திற்கு ஈடாக அவர் வர வேண்டும் என்ற நோக்கோடு தான் இந்த பட்டியலின மக்களுக்கு பட்டியலின மக்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு சலுகைகளை கொடுத்து அவர்களுக்கு இந்த இடஒதுக்கீடுகளை கொடுத்து அன்றைக்கு எழுதப்பட்ட சட்டமாக இருந்தது. அந்த இடஒதுக்கீடு இன்றைக்கு மக்கள் மத்தியில், குறிப்பாக இந்த எஸ்சி மக்கள் மத்தியில் எப்படியாக பார்க்கப்படுகிறதுன்றனா அவர்களுக்கு அந்த சமத்துவம் கொடுக்கப்படவில்லை அப்படின்றது தான். நம்ம எங்கள் தலைவரே சொல்லியிருப்பார் சில விஷயங்கள், அதாவது ஆரம்ப கட்ட காலங்களில் படிக்கின்ற போதே அவர் அனுபவித்த காரியங்கள், அதாவது ஸ்கூலில் இருக்கும் காலேஜில் இருக்கட்டும், ஸ்கூலில் வந்து இந்த பட்டியல் சமூகத்தின் மக்கள்லாம் எழுந்துறீங்க, எஸ்சி பசங்கள்லாம் எழுந்துறீங்க பெஞ்ச் மேலே, ஆமாம், அப்போ அவங்க ஸ்காலர்ஷிப்காக அவங்கள அடையாளப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வு நடக்குது.
இந்த ஸ்காலர்ஷிப் மாதிரியான விஷயங்கள் பொழுது. சரி.
அப்போ அந்த நிகழ்வின் மூலமாக அவர்களின் மாண்பு வந்து அவர்கள் பாதிக்கப்படுகிறது.